ஸோ இப்போ ரூமர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் அந்த கோடை எடுக்க போகிறாங்க. கோடை எடுத்து இனிமேல் அந்த பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் கான்செப்ட் இருக்காது. ஸோ அப்படி கான்செப்ட் இல்லை அப்படின்னு ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து பாய்ஸ் தான் பாய்ஸை நாமினேட், பாய்ஸ் தான் கேர்ள்ஸை நாமினேட் பண்ணும், கேர்ள்ஸ் தான் பாய்ஸை நாமினேட் பண்ணுங்கிறது மாறிடும். அப்போது நிறைய பேர் வந்து அந்த பாய்ஸே பாய்ஸை நாமினேட் பண்ண வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, கேர்ள்ஸ் கேர்ள்ஸை நாமினேட் பண்ண வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ டெஃபினட்டாக நாமினேஷன் இதெல்லாமே மாறும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டெய்லி டாஸ்க்கு கொடுக்கறது இருக்காது. அதுதான் நமக்கு கொஞ்சம் ஃபன் மூமெண்ட்ஸாக இருந்துகிட்ருக்கு. ஸோ அந்த டாஸ்க் கொடுக்கறது கட் ஆகும்போது இந்த வீக்கும் சிங்கிள் எலிமினேஷன் தான் வச்சுருக்காங்கங்கிற பட்சத்தில் வீக்லி டாஸ்க், அதாவது இந்த அசீம் சீசனில் ஒரு ஒரு பூவெல்லாம் திருடிட்டு போகிற மாதிரி ஒரு டாஸ்க்லாம் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி டாஸ்க்லாம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்தந்த சேஞ்சஸ் வரலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிளேயர்ஸோட டைனமிக்ஸே மாறும். ஏன்னா கண்டிப்பாக அந்த பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் கான்செப்ட் உடஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக யாரும் யாருக்காகவும் ஹோல்டு பண்ணி விளையாட வேண்டிய தேவை கிடையாது. டீமுக்காகன்னு விளையாடுறது இருக்காது. அப்போ ஆப்வியஸ்லி சண்டை வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நேற்று வந்து ஒரு ஒருத்தன் வந்து எனக்காக என்எஃப்பி வின் பண்ணி கொடுத்துருக்கான்னா நான் இன்றைக்கி அவனை எப்படி நாமினேட், அவன் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறேன் நினப்பேன். இது அப்படி கிடையாது. காமனாக எல்லோரும் ஓப்பனாக விளையாடும் போது டெஃபினட்டாக யாருக்கும் யாருக்கிட்டையும் கமிட்மெண்ட்டும் இருக்காது, இதுவும் இருக்காது. ஸோ டெஃபினட்டாக டேபிள்ஸ் எல்லாம் டேர்ன் ஆகும், எல்லாமே சேஞ்ச் ஆகும், பிளேயர்ஸோட டைனமிக்ஸே மாறும். நம்ம இவ்வளோ நாள் ஆசையோடு காத்துட்டு இருந்தது ரொம்ப சீக்கிரமாக நடக்க போகுது. ஸோ இனி பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் கான்செப்ட் இல்லாமல் பிக் பாஸ் எப்படி இருக்க போகுது, யார் இதில் ரொம்ப ஷைன் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.